காட்டு வழியா ஒரு நாள் ரங்கையா நடந்து போய்கிட்டே இருந்தான். அப்ப அவனுக்கு ஒரு புலி கத்துற சத்தம் கேட்டது. உடனே அவன் அங்கிருந்து ஓடலான்னு பாக்கும்போது ஜோரா காத்து வீசுச்சு. மரம் அவன் மேல விழுற மாதிரி இருந்தது. அவன் பயந்து போய், அட என்ன இது, இவ்ளோ ஜோரா காத்து வீசுது, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு பக்கத்திலேயே இருக்கிற ஆத்துக்கு எகிரி குச்சான். அவன் அப்படி எகிரி குச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவனுக்கு நீச்சல் வரலன்னு. ஐயோ அம்மா, யாராவது என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தான். உடனே அவன் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சான். அப்பதான் தெரிஞ்சது அவன் கண்டதெல்லாம் கனவு அப்படின்னு. அட என்ன இது, இந்த மாதிரி ஒரு கனவு கண்ட, கொஞ்ச நேரம் இதே மாதிரி கனவு கண்டுகிட்டு இருந்தா அந்த கனவுலயே நான் செத்து போயிருப்பேன். அட என்ன இது, இந்த மாதிரி கெட்ட கனவு, ஊருக்குள்ள கொஞ்ச நேரம் போயிட்டு வர இந்த கனவெல்லாம் மறந்துரும் அப்படின்னு அவன் ஊருக்குள்ள போனான். இப்படி நடந்துகிட்டே அவன் ஊருக்குள்ள வந்து சேர்ந்தான். வழியில வரும்போது சோமையாவை பார்த்தான். சோமையா கோவத்துல இருந்தான். என்ன சோமையண்ண, என்ன கோவமா இருக்கீங்க? ஒண்ணுல்ல ரங்கையா, யாரோ என்னோட வயல்ல என்னோட விளைச்சலெல்லாம் திருடுறாங்க. நாளுக்கு நாள் எல்லாமே காணாம போகுது. அது யாருன்னு தான் கண்டுபிடிக்க முடியல. அது யாருன்னு எனக்கு தெரியும், ஆனா சொன்ன எனக்கு என்ன லாபம் இருக்கு? அது யாருன்னு உனக்கு தெரியுமா? அது யாருன்னு சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. ஒண்ணு இல்ல, எனக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா அது யாருன்னு நானே சொல்லிடுறேன். அது மட்டும் இல்ல, அதுக்கு என்ன பரிகாரம், நீங்க என்ன பண்ணா சரியாகும்னு அதையும் சொல்றேன். அப்படியா, இந்த பத்து ரூபா, இந்த பத்து ரூபா வச்சுக்கிட்டு அது என்ன, அவன் யாருன்னு சொல்லு. சோமையண்ண, அது வேற யாரும் இல்ல, அந்த ராமையா தான். உங்களோட வயலுக்கு யாருக்குமே தெரியாம திருட்டுத்தனமா நடு நேரத்துல வந்து விடிய காலையில யாருக்குமே தெரியாத மாதிரி விளைச்சலெல்லாம் கொண்டு போய் அவன் மார்க்கெட்ல வித்துட்டு வரான். ஒரு நாள் காலையில குளிர் எடுக்குதுன்னு தீப்பந்தத்தை போட்ட, அப்பதான் நான் பார்த்தேன். ஓஹோ அப்படியா, அவனுக்கு நான் எப்படி பாடத்தை படிக்க வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். இங்க பாருங்கன்னு, கொஞ்சம் சமாதானமா இருங்க. ராத்திரி நேரத்துல யாருக்கும் தெரியாத மாதிரி அவன் வரும்போது உங்க வயல்ல போய் உக்காந்து பேய் மாதிரி கத்துங்க. சரி ரங்கையா, நீ சொன்னது சரியான ஐடியா தான், அப்படியே பண்றேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போனான். ஆனா ரங்கையா மட்டும் ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட, இன்னொருத்தரை பத்தி இவங்க கிட்டன்னு சொல்லிக்கிட்டு கலகம் மூட்டிக்கிட்டே வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தான். இப்படி நாட்கள் போச்சு. மறுபடியும் ஒரு நாள் தூக்கத்துல அதே கனவை கண்டா. அவன் ரொம்பவே பயந்து போயிட்டான். அட என்ன இது, இந்த கனவு மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டு இருக்கு, இது ரொம்ப ஆபத்தானது மாதிரி இருக்கு அப்படின்னு யாருக்கிட்டயாவது கேட்கலான்னு ஊருக்குள்ள வந்தான். அப்பதான் வரும்போது அவனோட நண்பனான சங்கரத்தை பார்த்தான். டே சங்கரம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி சொல்லணும்டா அப்படின்னு அவனோட கனவு பத்தி சொன்னான்.
டேய், உனக்கு வந்த கனவு சாதாரணமானது இல்ல. வா, ஊருக்குள்ள நம்ம கோயிலு புரோகிதர் இருக்காருல்ல, போய் கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அந்த ஊருக்குள்ள இருக்கிற புரோகிதர்கிட்ட கேட்கலான்னு வந்தாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் நடந்துகிட்டு கோயிலுக்கு வந்து அங்க இருக்கிற புரோகிதரை பார்த்தாங்க. ஐயா, எனக்கு ஒரு வாரத்துல இருந்து ஒரு கனவு மறுபடி மறுபடியும் வந்துகிட்டே இருக்கு. அந்த கனவு எதுக்கு வருது, ஏன் வருதுன்னு தெரியல. நீங்க தான் எனக்கு ஒரு பரிகாரத்தை சொல்லணும். என்ன சொல்ற ரங்கையா? அப்படியா? அந்த கனவு என்னன்னு கொஞ்சம் விவரமா சொல்றியா அப்படின்னு அந்த கனவு பத்தி கேட்ட உடனே ரங்கையாவும் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சா. அப்போ அந்த கனவு எதுக்காக வருது, அந்த கனவு எவ்வளவு ஆபத்தானதுன்னு புரோகிதருக்கு தெரிஞ்சிருந்தது. இருந்தாலும் அத சொன்னா அவன் ரொம்பவே பயந்துருவான் அப்படின்னு சொல்லவே இல்ல. சொல்லாம இப்படி சொன்னாரு. இங்க பாருப்பா, நடந்து முடிஞ்சத பத்தி சொல்லுவேன், நடக்க போறத பத்தி யாராலையும் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒருத்தர் விஷயத்த இன்னொருத்தர்கிட்ட சொல்லிக்கிட்டு ஊருக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு இருக்கியே, அந்த கடவுள் உனக்கு பாடத்தை படிக்க வைக்கதான் இப்படி பண்றாரோ என்னமோ, எனக்கு இத பத்தி எதுவுமே தெரியலப்பா அப்படின்னு சொன்ன உடனே ரங்காவுக்கும் அங்க சரியான பரிகாரம் கிடைக்கல. டேய் வாடா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோஷியர் இருக்காரு, போய் பார்க்கலாம் அப்படின்னு சங்கரம் கூட்டிட்டு வந்தான். டேய் சரிடா, எனக்கு என்னவோ இங்கேயும் பரிகாரம் கிடைக்கல, வா போலாம் அப்படின்னு அவங்க ஜோசியரை பாக்குறதுக்காக போனாங்க. என்ன ரங்கையா, சங்கரம், என்ன தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? சுவாமி, இவனுக்கு ஒரு வாரமா ஒரே கனவு மறுபடியும் மறுபடியும் வருது. அந்த கனவுக்கு என்ன பரிகாரம்னு நீங்க தாங்க சுவாமி சொல்லணும். அப்படியா ரங்கையா, அது என்ன கனவு? அந்த கனவு உனக்கு இவ்ளோ கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கா? உன்ன மாதிரி ஒரு தைரியசாலிக்கு அந்த கனவு வந்து இவ்ளோ பிரச்சனையை உண்டாக்குதுன்னா அது பயங்கரமான கனவாதான் இருக்கணும். நான் காட்டு வழியா நடந்து வரும்போது சிம்மத்தோட குரல் கேட்டது. காத்து வீசி மரம் எல்லாம் ஆடுது, மரம் என் மேல விழுகுதுன்னு நான் தண்ணிக்குள்ள போய் குதிக்கிறேன். அப்படியே நீச்சல் தெரியாம கஷ்டப்படுறேன் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சான். இங்க பாரு ரங்கையா, இதுக்கு என்கிட்ட எந்த விதமான பரிகாரம் இல்ல. இது நம்மளுக்கு தோன்ற ஒரு நினைப்பு மட்டும்தான். இந்த சின்ன கனவுக்கு நீ எதுக்காக இவ்ளோ பயப்படுற அப்படின்னு சொன்னாரு. அங்கேயும் அவனுக்கு சரியான பரிகாரமே கிடைக்கவே இல்ல. உடனே அவன் அங்கிருந்து வீட்டுக்கு வந்தான். சரி, இந்த கனவு எதுவா இருந்தாலும் நானே பாத்துடுறேன் அப்படின்னு அவன் காட்டு வழியா நடந்து போறேன், என்ன வந்தாலும் நானே பாத்துக்கிறேன்னு காட்டுக்குள்ள போனான். காட்டுக்குள்ள போகும்போது அவனுக்கு சிம்மம் கத்துற சத்தம் கேட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சான். அட என்ன இது, என் கனவுல வந்த மாதிரியே உண்மையிலேயே நடக்குதே. ஐயையோ, மரம் என் மேல விழுக போகுது, இங்கிருந்து தப்பிச்சே ஆகணும், என் உயிரை காப்பாத்திக்கணுமே அப்படின்னு மரம் விழுவுதுன்னு அவன் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சான். இப்படி அங்கிருந்து ஓடி போய் தண்ணிக்குள்ள குதிச்சான்.
அவனுக்கு அப்பதான் நீச்சல் தெரியல, என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்த ஆரம்பிச்சான். காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு படகுல தேவிகா அப்படிங்கிற ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா வேற யாருமே இல்ல, அவனோட செத்து போன அம்மாவோட ஆத்மா. இங்க பாருப்பா, நான் யாருன்னு தெரியுதா? அம்மா, அம்மா, நீங்களா? ஏம்மா என்ன சின்ன வயசுலயே தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்க? யாருமே இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்ட தெரியுமா? இங்க பாருப்பா, அது இயற்கையா நடந்தது. அதுக்கு நான் எதுவுமே செய்ய முடியாது. நீ ஊருக்குள்ள ரொம்ப கெட்டவனா இருக்க, அது எனக்கு பிடிக்கல. எனக்கும் ஒரு கனவு இருக்கு. என்னம்மா அந்த கனவு? நீ ஒரு வேலை வெட்டிக்கு கூட போவாம இப்படி சுத்திக்கிட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நம்மளோட வயல் இருக்கு, அந்த வயலுக்கு போய் நீ விவசாயத்தை செய். விவசாயம் செஞ்சு இந்த ஊருக்குள்ள உனக்குன்னு ஒரு நல்ல பேரை சம்பாதிச்சுக்கோ, உனக்கு நல்லதே நடக்கும். அம்மா, சின்ன வயசுல இருந்து நல்லது எது கெட்டது எதுன்னு எனக்கு சொல்லிக் கொடுக்க யாருமே இருக்கல. இப்ப நீங்க வந்துட்டீங்கல்ல, நீங்க சொன்ன மாதிரி செய்யறமா. அம்மா, எனக்கு விவசாயம் செய்ய தெரியாதுமா, நான் எப்படிம்மா கத்துக்கிறது? இங்க பாருப்பா, உன் கூட இந்த அம்மா இருக்கேன், அம்மா உனக்கு விவசாயம் செய்ய சொல்லி கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி தண்ணில இருந்து அவங்களோட ஊரு பக்கம் வந்தாங்க. இப்படி ரெண்டு பேரும் நடந்து நடந்து ஆலமரத்துக்கிட்ட வந்தாங்க. அம்மா, இங்க பாருங்க, இங்கதான் நான் எப்பவுமே உக்காந்துருப்பேன். இதோ இங்கதான் என் நண்பன் நிக்குவான், அவன் கூட இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு அவன் சின்ன வயசுல இருந்து எங்கெங்க போனானோ அது எல்லாமே சொன்னான். இப்படி கொஞ்ச நேரத்திலே அவங்க ரெண்டு பேரும் வயலுகிட்ட வந்தாங்க. இங்க பாருப்பா, நம்ம ஜோளம் விவசாயம் செய்யலாம். சரிங்கம்மா, நீங்க என்ன சொல்றீங்களோ அதே செய்யலாம் அப்படின்னு அவங்க அம்மா அவனுக்கு விவசாயத்தை எப்படி செய்யணும், என்ன விளைச்சல் போட்டா நல்லா காசு சம்பாதிக்கலான்னு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்த உடனே அவனும் விவசாயத்துக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சான். இப்படி ரங்கையா ஊருக்குள்ள எந்த ஒரு வேலைக்கு உபயோகம் வராம மத்தவங்க விஷயத்த உக்காந்துகிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறவன் இன்னைக்கு நல்லபடியா அறுவடை பண்ற அளவுக்கு வந்துட்டான். இப்படி அவனோட விளைச்சல் கை சேர்ற நேரம் வந்துருச்சு. அம்மா, விவசாயமே செய்ய தெரியாத மாதிரி இருந்த இன்னைக்கு உங்களால நான் விளைச்சல விக்க போறேன். இங்க பாருப்பா, இத கொண்டு போய் மார்க்கெட்ல வித்து பணத்தை சம்பாதி அப்படின்னு அவங்க அம்மா சொன்ன உடனே அவன் சோளத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போய் அதை வித்து நல்லா காசு சம்பாதிச்சு அந்த காசுல மறுபடியும் அறுவடை பண்றதுக்கு விதைகளை வாங்கிட்டு வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சான். இப்படி ஒரு நாள் அவன் வயல்ல இருக்கும்போது அவனை தேடி உமையா ரங்கையா ரெண்டு பேரும் அவனை பாக்குறதுக்காக வயலுக்கு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறத பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டான். என்ன ரங்கையா, நீ கஷ்டப்பட்டு விவசாயம் செய்யறது பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ மாறினது நல்லது. இது எல்லாமே எங்க அம்மா எனக்கு கத்து கொடுத்தது. எங்க அம்மானாலதான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கேன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன். தயவு செஞ்சு எல்லாருமே என்ன மன்னிச்சிடுங்க.
பரவாயில்ல ரங்கையா, எங்களுக்கு உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி ரங்கையா அந்த ஊருக்குள்ள நல்லபடியா விவசாயத்தை செஞ்சு ரொம்ப சிரமஜீவி அப்படிங்கிற பேரை கூட சம்பாதிச்சான். இதனால அந்த ஊருக்குள்ள அவனுக்கு நல்ல பேரு வந்தது. எல்லாருமே அவன் ரொம்ப நல்லவன்னு சொன்னாங்க. இங்க பாருப்பா, இப்ப நீ மாறிட்ட, நல்லபடியா விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்க. ஊருக்குள்ள உனக்கு நல்ல பேரும் புகழும் இருக்கு. அம்மா, எந்த காரணத்தை கொண்டு என்ன விட்டுட்டு போகாதீங்கம்மா. நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாது. இங்க பாருப்பா, நீ நல்லபடியா வாழணும்னு தான் நான் உன்னை திருத்த வந்தேன். இப்ப நீ மாறிட்ட. உனக்கு இனிமே எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை நீயே சமாளிச்சுக்குவ. நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, நான் போய்தான் ஆகணும். அம்மா, நீங்க போனா என்னால எப்படிமா? அப்படி சொல்லி அழுந்துகிட்டு இருந்தா. அவங்க அம்மா அவனுக்கு புத்திமதிய சொல்லி அங்கிருந்து மாயமாயிட்டாங்க. அவங்க அம்மா கத்து கொடுத்த விவசாயத்தை செஞ்சு அந்த ஊர்ல நல்ல பேரு, நேர்மையானவன்னு புகழ சம்பாதிச்சான். அவங்க அம்மாவோட ஆத்மா அவனுக்கு பயம் உண்டாக்க வராம அவனை நல்ல வழியா காப்பாத்துறதுக்காக வந்தது நினைச்சு சந்தோஷப்பட்டான். அந்த ஊரு ஜனங்க அவன் ரொம்ப நல்லவன், ரொம்ப நேர்மையானவன் அப்படின்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.